harinadar பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு ஆலங்குளத்தில், அதுவும் நாடார்களுக்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை வழங்கும் விதமாக எனக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகள் அளித்த ஆலங்குளம் தொகுதியில் அமைந்துள்ள பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த எங்கள் நாடார் சமுதாய சொந்தங்களுடன் வருகை புரிந்தேன். நாடார்களுக்கான ஒரு புதிய அரசியல் கட்சியை பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு முன்பாக அறிவிக்க இருந்தேன். ஆனாலும் காவல்துறை அங்கிருந்து எந்த ஒரு அறிவிப்பும் கூடாது என்று தடுத்து நிறுத்தினார்கள். அந்த தடுப்பதற்கு காரணமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற திமுகவின் அமைச்சராக கூட இருக்கக்கூடிய வாய்ப்பை இழக்க நேர்ந்த இதற்கு காரணமாக வாக்குகள் பெற்ற ஒரே காரணத்திற்காக ஆலங்குளத்தில், அதுவும் பெருந்தலைவர் ஐயா அப்பச்சி காமராஜர் அவர்களின் சிலைக்கு முன்பாக அரசியல் அரசியல் கட்சி சம்பந்தமாக அறிவிப்பு கூடாது என்று காவல்துறையினர் தடுத்து விட்டார்கள். இருந்தாலும் ஆலங்குளம் தொகுதி மக்கள் என்னை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். அதனால் ஆலங்குளத்தில் வைத்து நாடார் சமுதாயத்திற்கான அரசியல் கட்சியை அறிவிக்க இருக்கிறேன். ஏற்கனவே நாடார் சமுதாயத்தில் உள்ள முக்கிய பெரியோர்கள், சமுதாயம் சார்ந்தும் பல அமைப்புகள், சங்கங்களின் தலைவர்களோடும் கலந்து பேசி ஒரு அரசியல் கட்சி இனியாவது நாடார் சமுதாயத்திற்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், அதற்கு ஒருமித்த கருத்தோடு துவங்க இருக்கின்ற கட்சி இருக்க வேண்டும் என்றெல்லாம் பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்களின் நல்ல ஆசையோடு, பெருந்தலைவர் ஆசையோடு இன்று நாடார் சமுதாயத்திற்கான அரசியல் கட்சியின் பெயரை இன்று அறிவிக்கிறேன். கட்சியின் பெயரானது சத்திரிய சான்றோர் படை. சத்திரிய சான்றோர் படை என்றால் இது சத்திரியர் என்று சொன்னாலே அது எங்கள் நாடார் சமூகத்தை குறிக்கும், சான்றோர் என்று கூறினாலும் அது எங்கள் நாடார் சமூகத்தை குறிக்கும், படை என்று கூறினால் பொதுவாகவே ஒரு போராட்ட களமாக இருக்கட்டும், ஒரு ஆர்ப்பாட்ட களமாக இருக்கட்டும், சமுதாய மக்களின் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், அதற்கு படைபலத்தோடு இருக்கக்கூடிய நாடார் சமுதாய இளைஞர் பெரும்படைகள் எங்களோடு என்றும் இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தோடும் படை என்ற பெயரையும் அதனோடு சேர்த்து சத்திரிய சான்றோர் படை என்ற புதிய கட்சியை இன்று நான் துவங்குகிறேன். கூடிய விரைவில் கட்சியின் கொடியையும் மாநில மற்றும் முக்கிய மாவட்ட நிர்வாகிகளையும் இதே ஆலங்குளத்தில் வைத்து கூடிய விரைவில் அறிவிப்பேன் என்பதையும் இந்த நேரத்தில் கூறுகிறேன்.
ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும். நாடார் சமுதாய பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களும் தொகுதி பிரச்சனையா மட்டும் பேசுறாங்களே ஒழிய ஒரு சமுதாய பிரச்சனையை அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நாடார்கள் சில இடங்கள்ல குறைவா இருக்காங்க, அங்க மாற்று சமூகங்கள் இருக்கு. அந்த மாற்று சமூகங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல நாடார்கள் பாதிக்கப்படும் போது அங்க மாற்று சமுதாயத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. அப்ப நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடார்கள் குறைவா இருக்கக்கூடிய தொகுதிகளில் உள்ள ஒரு பிரச்சனையை சட்டமன்றத்துல பேச முன் வர மாட்டேங்கிறாங்க. அப்ப நாடார்களின் பிரதிநிதியா சட்டமன்றத்துல இந்த harinadar குரல் கொடுக்கணும். இந்த harinadar மாதிரி இப்ப ஆலங்குளத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்றத்துல எப்படி harinadar வாக்கு வாங்கினாரோ இதை விட வெற்றி வாய்ப்புகளை பல தொகுதிகள்ல நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தொகுதிகள்ல பல சமுதாய பெருமக்களை நிறுத்தி களங்காணணுங்கிற ஒரு ஒற்றை நோக்கத்தோட தான் இந்த புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறோம். எங்களோட நோக்கம் சமுதாயத்திற்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும். நாடார் சமுதாய பெருமக்களுக்கு தெரியும் ஆஹ் நம்ம களத்துல என்ன பண்ணுவோம், சமுதாய பிரச்சனைகளுக்கு என்னெல்லாம் இதுக்கு முன்னாடி தான் நம்ம பண்ணிருக்கோங்கிறதெல்லாம் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால சமுதாய மக்கள் எங்களுக்கு ஒரு பெரிய அரிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுப்பாங்க, எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிற சத்திரிய சான்றோர் படை அப்படிங்கிற இந்த புதிய நாடார்களுக்கான கட்சியை பட்டி தொட்டி எங்கும் நாடார் சமுதாய இளைஞர் பெருமக்கள் ஒவ்வொரு குக்கிராமத்துக்கும் கொண்டு போய் சேர்ப்பாங்கிற நம்பிக்கையும் எனக்கு இந்த நேரத்துல இருக்கு.
சரி, அதுவரை பிரிஞ்சதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இதுல காரணம் ஏற்கனவே எல்லாருக்கும் இது நம்ம சொன்னது தானே. அந்த சப்ஜெக்டுக்குள்ள கூட நான் போகணும்னு கூட நம்ம நினைக்கல. ஏன்னா அவரு வேற வேற்று நபர் கிடையாது, எங்க சமுதாயத்தை சார்ந்தவர், ஒரு அண்ணா பழகிக்கிட்டு இருந்தவர் தான். அதனால அந்த சப்ஜெக்டுக்குள்ள கூட போகணும்னு இல்லை. நான் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சி சமுதாயத்திற்கு அங்கீகாரம் கிடைக்கணும், சட்டமன்றத்துல நாடார்களோட எண்ணிக்கை குறைந்தது ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே பழைய காலகட்டங்கள்லாம் அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. எந்த ஒரு ஆட்சி திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி மாறி மாறி ஆட்சி அமைத்தாலும் கூட நாடார்களுக்கு அரசியல்ல உரிய பிரதிநிதித்துவத்தை தரமாட்டேங்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கூட கடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பா ஒரு சீட்டு கூட நாடாருக்கு ஒதுக்கல. அதெல்லாம் வந்து எங்க நாடார்களை புறந்தள்ளக்கூடிய இந்த திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்குமே எங்கள் நாடார் சமுதாயம் சார்பா தொடங்கி இருக்கக்கூடிய இந்த சத்திரிய சான்றோர் படை உரிய பாடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காண்பிக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுண்ணே.
இப்போ உங்களுக்கு
முன்னாடியுமே பல எதிர்களெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம். அது அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரிதான், எதிர்கட்சியா இருந்தாலும் சரிதான், அல்லது நாங்க களத்தில் நிற்கும் போது எங்களுக்கு எதிர்த்து போட்டி போடக்கூடிய வேட்பாளர்களாக இருந்தாலும் சரிதான், யார் மூலியமாக எந்த ஒரு எதிர்வினைகள் வந்தாலும் அதெல்லாம் தாங்கிறதுக்குள்ள சக்தியை எங்களுக்கு எனக்கு நாடார் சமுதாயத்தோட இளைஞர் பெருமக்கள் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சமுதாயம் எனக்கு பக்கபலமா இருக்கு. அதனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஹரிநாடார் கெட்டப்ல வரீங்களா?
படிச்சுட்டு நிறைய பேர் வேலை வாய்ப்புகள் இல்லாம இருக்காங்க, தவறான பாதைகளுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நல்ல உரிய கல்விகளையும் சரி, வேலை வாய்ப்புகளுக்கு கொடுக்கறதுக்கும் சரி, எவ்வளவோ எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர்கள், ஏற்கனவே இறந்து போன தலைவர்கள், ஆஹ் தவசி நாடாரா இருந்தாலும் சரி, ஆஹ் குண்டு குணால நாடாரா இருந்தாலும் சரி, அனந்த பத்மநாப நாடாரா இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த மாதிரி தலைவர்களுக்கு எல்லாமே வந்து மணிமண்டபங்கள் அமைக்காம இருக்கு அரசு. இதெல்லாம் நாங்கள் பல முறை எடுத்து சொல்லியுமே வந்து சமுதாயத்தின் சார்பா பல முறை எடுத்து சொல்லியுமே வந்து அரசாங்கம் செவி சாய்க்காம இருக்காங்க. அப்ப அது சட்டமன்றத்தின் குரலா, ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் குரலா போகும்போது கண்டிப்பாக அரசு செவி சாய்க்கும். அதுக்கான அழுத்தங்களை கண்டிப்பா கட்சியின் சார்பா நாங்க கொடுப்போம்.
எத்தனை தொகுதியில இப்போ சட்டமன்ற தேர்தல்?
இல்லைன்னா பொதுவா நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தொகுதிகள்ல எல்லாத்துலயுமே வேட்பாளரை களங்காணம் வைக்கணும். இன்னொன்று வந்து இந்த கட்சியின் பெயரை எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். கட்சியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாமே முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் இப்ப கலந்து ஆலோசிச்சு ஏற்கனவே எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பட் முறையான அறிவிப்பை எல்லாருக்கும் பெயரை கொடுத்து, தொகுதிகளை கொடுத்து, ஏரியாக்களை பிரித்து கொடுத்து, மாநில பொறுப்புகளை கொடுத்து எல்லாருக்கும் சிறப்பாக பணியாற்றுறதுக்குள்ள களப்பணியை கூடிய விரைவில் அறிவிப்போம். அதே நேரத்துல ஆலங்குளத்துல ஒரு மிகப்பெரிய நாடார் சமுதாயத்தின் ஒரு மாநாடா கட்சியின் சார்பா நடக்குங்கிறத சொல்லிக்கிறேன்.
நிறுவன தலைவர் நீங்க தான்.
கட்சியின் நிறுவன தலைவர் ஹரிநாடார் தான்.
சரி, உங்களோட
உங்க கட்சியினுடைய அந்த கொடி, அந்த லோகோலாம் எப்ப?
அதான் அந்த கொடி, அந்த லோகோ, கட்சியோட கலர்னு பார்த்தா மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் கொடுத்த அந்த ஊதா புத்தகம், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அந்த கொடியில என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிற விஷயங்களை சமுதாய பெரியவர்களோட கலந்துக்கிட்டு கூடிய விரைவில் அறிவிப்பாங்க.
உங்க சினிமா பணிகள்லாம் எப்படி இருக்கு?
சினிமா பணிகள் கூடிய விரைவில் ஏற்கனவே இந்த வழக்குகள் இருக்கிறதுனால அதை கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கிறேன். கூடிய விரைவில் அதையும் தொடங்குவாங்க.
சரி, நன்றி.